ஐக்கிய அரபு அமீரகத்தில் நீங்கள் வாடகைக்கு கார் எடுக்கும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அது என்னெல்லாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக அமீரகத்தில் நீங்கள் ஒரு காரை வாடகைக்கு எடுக்கும்போது உங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்ய சொல்லுவாங்க. அந்த தொகையானது நிறுவனத்துக்கு நிறுவனம் மாறுபடும். ஆனால் முன்கூட்டியே கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் திரும்ப உங்கள் காரை கொடுக்கும்போது உங்கள் காருக்கு அபராதம் விதிச்சிருந்தா அது கணினியில் காட்டும். அந்த அபராத தொகையை உங்கள் டெபாசிட் தொகையிலிருந்து கழிச்சிடுவாங்க. இதுவே அதை விட அதிகமான தொகையாக இருந்தால் உங்ககிட்ட நிறுவனத்துக்கு பணம் செலுத்துமாறு சொல்லுவாங்க. இதுவே நீங்கள் அபராதத்தை செலுத்தாமல் இருந்தால் உங்கள் மேலே சிவில் வழக்கு பதிவு செய்வாங்க. நீங்கள் வாடகை கார் ஓட்டும்போது உங்கள் மேலே விதிமீறல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களோட வாகனத்துக்கான போக்குவரத்து அபராதம் உங்களோட வாடகை நிறுவனத்துக்கே சொல்லப்படும். மேலும் வாடிக்கையாளர்களுக்கு SMS மூலமாக மெசேஜ் வரும். அப்போவே நீங்கள் அபராதத்தை கட்டலாம். அதை தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய டெபாசிட் பணத்தில் இருந்து அதை எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் காரோட பிளேட் நம்பரை வச்சே ஆன்லைனில் உங்களுக்கு எதுவும் அபராதம் இருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் துபாய் போலீஸ் செயலி மூலமாகவோ இல்லை கால் சென்டர் 901 மூலமாகவோ நீங்கள் உங்கள் அபராதத்தை சரிபார்க்கலாம். TAMM செயலியையும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். மேலும் கால் சென்டர் நம்பரையும் பயன்படுத்தலாம். அந்த நம்பர் 8005000. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.